ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கி செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நிறைய நபர்கள் கேட்ட கேள்விகள், அதற்கு உரிய தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மிஸ்டர் சிவகுமார் அப்படிங்கிறவங்க ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. கால் ஆணி இருக்கின்றது, இந்த கால் ஆணி நிரந்தரமாக தீர்வு அது வராமல் இருப்பதற்கு என்ன மாதிரி முத்திரைகள் பண்ணணும், என்ன மாதிரி பயிற்சிகள் பண்ணணும்? நிறைய நபர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கின்றது. கால் ஆணி ஒன் டைம் ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க, அதை சரிப்படுத்துவாங்க, மீண்டும் திருப்பி அந்த கால் ஆணி வந்துடும். அப்போ நம்ம உடம்புல கழிவுகள் சரியாக வெளியே போகணும். கழிவுகள் சரியாக வெளியே போகணுன்னா நாள் 2 காலை மாலை இரு வேளையும் மோஷன் கரெக்டாக போயிடணும். இதில் ஏதாவது ஒரு சின்ன குறைபாடுகள் இருந்தாலும் நமக்கு கழிவுகளினுடைய தேக்கம் தான் இந்த மாதிரி பலவிதமான வியாதிகளை உண்டு பண்ணுகின்றது. அப்போ அந்த நம்ம உடம்புல மலச்சிக்கல் இல்லாமல் இருப்பதற்குரிய பயிற்சிகள் என்ன? உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கணும். அடிக்கடி சொல்வது தான், சாத்வியான உணவு எடுத்துக்கோங்க. அதிக காரம், உப்பு, புளிப்பு வேண்டாம். மைதாவினால் ஆன உணவை சாப்பிட்றதை அறவே நிப்பாட்டிடுங்க. நல்ல ஒரு ஓய்வு வேணும். இரவு 10லேருந்து காலை 3 மணி வரைக்கும் ஒரு ஆழ்ந்த நித்திரை இருக்கணும். இது வந்து நம்மளுடைய யோக முறை, வாழ்க்கை முறை, அதை கரெக்டாக வச்சுக்கிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக கால் ஆணி இருந்தாலும் அது கிராஜுவலாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆக ஆரம்பிச்சிடும். மீண்டும் மீண்டும் அது வராமல் தடுக்கக்கூடிய பயிற்சிகள். இப்போ இது வந்து இந்த மாதிரி கால் ஆணி உள்ளவர்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி எனக்கு அந்த மாதிரி பிரச்சனையே இல்லை, தாராளமாக இதை ஒரு 5 நிமிடம் ஏதாவது ஒரு காலை இல்லைன்னா மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வயது ஆக ஆக நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் பாதுகாத்து கொள்ளலாம். குறிப்பாக உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய உங்கள் குழந்தைகளுக்கு அழகாக அந்த பயிற்சிகளை, அந்த முத்திரைகளை கற்றுக் கொடுங்க. பள்ளி பருவத்திலேயே அவங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்கன்னா வளர்ந்து வரும் பொழுது இந்த மாதிரி கால் ஆணி அப்படிங்கிற பிரச்சனையே வராது. எல்லா வியாதிக்கும் தீர்வு நம்மிடமே இருக்கின்றது. பஞ்சபூதத்தில் ஏற்பட்ட மாறுபாடுகள் தான் நோயாக பரிணமிக்கின்றன. நாம் இந்த முத்திரைகளின் மூலமாக பஞ்சபூதத்தை சரிப்படுத்தி விடலாம். பஞ்சபூதமும் அதனதன் விகிதத்தில் இயங்க ஆரம்பிச்சிச்சுன்னா உடம்புல கழிவு கரெக்டாக வெளியே போயிடும், மனக்கழிவுகளும் இருக்காது, ஆட்டோமேட்டிக்காக உடலில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீக்கப்படும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் பிரிதிவி முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடிகள் கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. மோதிர விரல் பெருவிரல் நுனி, மீதி விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. என்னோட மையத்தில் கட்டை விரல். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராண முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல் என்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல், பெருவிரல் நுனி. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீதிங். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இதே முத்திரையை வஜிராசனத்தில் ப்ராக்டிஸ் பண்ண போகிறாங்க. பொறுமையாக கால்களை நீட்டி வஜிராசனம் போட்டுக்கோங்க. வஜிராசனம் போட முடியாதவர்கள் சுகாசனத்திலே ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. கைகளை முட்டி மேலே வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். பிருத்திவி முத்திரை, மோதிர விரல், பெருவிரல் நுனி. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. என்னோட மையத்தில் கட்டை விரல். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனுடைய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருணமுத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை மட்டும் 5 நிமிடம். மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு நிமிடத்தில் கட்டை விரல். காலாணி உள்ளவங்க இது மட்டும் 5 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிடணும் வீட்டில் பயிற்சி பண்ணும்போது. மற்ற முத்திரைகள் 2 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நின்ற நிலையில் தடாசனம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்போ நின்ற நிலையில் தடாசனம் எப்படி பண்ண போகிறாங்கன்னு பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதிரி நின்றுக்கிடணும். கை சைடில் வச்சுக்கோங்க, கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ மனசுனால வலது பக்கம் இடது பக்கம் 2 சைடுக்கும் பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கோங்க. பாதத்தை நல்லா தரையில் நன்றாக ஊன்றிக்கிட்டோம். அந்த பாதத்தில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுக்குறோம். நல்லா ஒரு அழுத்தத்தை கொடுத்துட்டு வலது பக்க கால் இடது பக்க கால் 2 பாதத்துக்கும் நல்ல ஒரு பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்து நன்றாக ஊன்றி நிற்கின்றோம். உணர்வை அந்த பாதத்தில் வைக்கிறோம். இப்போ மெதுவாக மூச்சு உள்ளெழுத்திட்டு 2 கையும் மேலே கும்பிட்டுக்கோங்க. இப்போ மெதுவாக கால் ரைஸ் பண்ணுங்கள். பேலன்ஸ் பார்த்துக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. மெதுவாக கால் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ்.
இப்போ கை ஸ்ட்ரெச் பண்ண நிலையில் இந்த பயிற்சி பண்ண போகிறாங்க. கை அப்படி மெதுவாக ஸ்ட்ரெச் பண்ணிக்கிட்டு மேலே கொண்டுருங்க. மெதுவாக கால் ரைஸ் பண்ணுங்கள். பேலன்ஸ் பார்த்துக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 5 second normal breathing. மீண்டும் ஒரு முறை கைகளை ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு அந்த பயிற்சி பண்ணுறாங்க. மெதுவாக கால் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ஒரு 5 செகண்ட் ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ மீண்டும் ஒரு முறை கைகளை கும்பிட்ட நிலையில் பயிற்சி பண்ணுறாங்க. மெதுவாக கை மேலே கும்பிட்டுக்கோங்க. மெதுவாக கால் ரைஸ் பண்ணுங்கள். பேலன்ஸ் பார்த்துக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ அப்படியே கை ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு மெதுவாக கால் ரைஸ் பண்ணுங்கள். பேலன்ஸ் பார்த்துக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ வலது பாதம் இடது பாதம் ரெண்டுக்கும் பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கோங்க. அந்த பாதம் முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். நேயர்கள் இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை அழகாக டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. 3 வேளை பயிற்சி பண்ணுங்கள். காலையில் சாப்பிட்றதுக்கு முன்பாக, மதியம் சாப்பிட்றதுக்கு முன்பாக, மாலை சாப்பிட்றதற்கு முன்பாக. சப்போஸ் மதியம் ப்ராக்டிஸ் பண்ண முடியல அப்படின்னா காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்கள். பெண்களை பொறுத்த மட்டுக்கும் மாதவிடாய் காலகட்டத்தில் 4 நாட்கள் பயிற்சி வேண்டாம், மீதி நாட்களை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஒரு மண்டலம் 48 நாட்கள் விடாமல் பயிற்சி பண்ணுங்கள். உடலில் கழிவுகள் வெளியேறும். கிராஜுவலாக அந்த கால் ஆணி பிரச்சனை தீர்வு கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் நிறைய நபர்கள் கேட்ட கேள்வி அதற்குரிய தீர்வோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.